அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இன்றைய தினம் பௌர்ணமி, ஆவணி அவிட்டம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய நீல நிற பௌர்ணமி. இந்த நாள்ல நிலவை சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு, நிலவு நம்ம பக்கத்துல இருப்பதாக சொல்லப்படுது. இன்றைய நாள்ல பாத்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக நிலவு நமக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப அதோடைய ஆற்றல்களை நம்மளால எளிதாக பெற முடியும். ஜோதிட ரீதியாகட்டும் ஆன்மீக ரீதியாகட்டும் நிலவுடைய ஆற்றலை, அதாவது நிலவின் சக்தி, சந்திர பகவானின் சக்தியும் அருளையும் நாம பெறும்போது மன ரீதியான பண ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இப்போ முதல்ல நான் டிஸ்பிளேல வந்து சில வார்த்தைகள் எழுதியிருக்கேன் பாருங்க. Divine blue moon brings tremendous abundance. இந்த வார்த்தையை ஒரே ஒரு முறை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது எப்படி எழுதணும், இதனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த எழுத்துக்களை பிழை இல்லாம நீட்டா ஒரு வெள்ளை நிற காகிதத்துல ஒரு முறை அல்லது மூன்று முறை அல்லது ஐந்து முறை அல்லது ஏழு முறை எழுதணும். எழுதுறதுக்கு முன்னாடி காகிதத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சந்திர பகவானை மனதார வழிபட்டுட்டு சந்திரனின் அருள் எனக்கு கிடைக்கணும், நான் நினைச்சதெல்லாம் நினைச்சபடி நடக்கணும்னு பிரார்த்தனை செய்துட்டு நிலவை போய் பார்த்து பிரார்த்தனை செய்துட்டு, எங்க ஊர்ல மழை பெஞ்சிச்சுங்க, பௌர்ணமி நிலவே எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க நிலவு இருப்பதாக எண்ணிக்கொண்டு இந்த பிரபஞ்ச சக்தியிடம் வானத்தை போய் பார்த்து நான் நினைக்கிறதெல்லாம் எனக்கு நடக்கணும், நடக்க போகுதுன்னு வேண்டிட்டு அதன் பிறகு அந்த காகிதத்தை எடுத்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு எழுதுங்க. எழுதிட்டு மறுபடியும் வெளியில போய் வானத்தை பாருங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். வானத்தை போய் பார்த்துட்டு நான் நினைச்சதெல்லாம் எனக்கு நடந்துருச்சு, எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு உடனடியாக நன்றியையும் தெரிவிச்சிருங்க. ஒரு முறை சுருக்கமா சொல்றேன். முதல்ல காகிதத்தை கையில் எடுத்துக்கோங்க. ஆறு மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்குள்ள எப்பனாலும் போய் வெட்ட வெளியா வானத்தை பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் நடக்கணும், இந்த தேவைகள்லாம் இருக்குன்னு பிரார்த்தனை செய்துட்டு வீட்டுக்குள்ள வாங்க. இந்த வார்த்தையை எத்தனை முறை உங்களுக்கு எழுத விருப்பமோ ஒற்றை படையில எழுதிக்கோங்க. கருப்பு நிற பேனாவை கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது, மற்றபடி எந்த நேரத்தினாலும் யூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. எழுதிட்டு திருப்பி நீங்க போய் பிரபஞ்ச சக்தியை பார்த்து உடனடியாக நன்றியை தெரிவிச்சிருங்க. நான் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு, என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆயிடுச்சு, நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த காகிதத்தை மடிச்சு உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல ஏதாவது ஒரு பாக்ஸ்குள்ளேயோ அல்லது நிலைவாசல்ல மேல ஏதாவது இடம் இருந்தாலோ கதவு பக்கத்துல இடம் இருந்தாலோ அந்த இடத்துல வச்சிருங்க. மறுநாள் காலை அதை எடுத்து ஒரு சிறிய துண்டு கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க. இன்று இதை நீங்கள் செய்வதனால் உங்களுக்கு சந்திரனின் அருளும் அனுக்கிரகமும் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியும் நிச்சயமாக கிடைத்து உங்கள் தேவைகளும் எண்ணங்களும் ஆசைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறும்.
ஒரு முக்கிய குறிப்பு, இதை மாதிரி விஷயங்களை பிரபஞ்சத்தோட சக்தியை பெறுவதற்கு ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.